Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம கேமராவில் பதிவான விலங்குகளோட ரொம்ப வேடிக்கையான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் ஒரு குரங்கையும் ஒரு லேடியும் பார்க்குறோம். இந்த லேடி எதையோ சாப்பிட்டுட்டு இருந்திருக்கிறாங்க. சாப்பிட்டு முடிச்சு கடைசியில் கையில் ஒன்றோ ரெண்டோ இருக்குது. அது கடலையாக இருக்கலாம், பார்க்குறதுக்கு ரொம்ப சின்னதாக இருக்குது. இந்த குரங்கு இவங்க ஏதோ தர போகிறாங்க அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக ஓடி வந்தது. அது இருக்கிற பசிக்கு அதுக்கு நிறைய தேவைப்படுது. மொத வாயில எடுத்து சாப்பிட்டுடுச்சு. அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை. அவங்க கை வெறும் கையாக தான் இருக்குது. இந்த குரங்கும் திரும்ப திரும்ப அந்த கையில இருந்து எடுத்து பார்க்குது, ஒண்ணுமே வரல. இந்த கையில இருக்குதா அப்படின்னு அடுத்த கையையும் செக் பண்ணி பார்க்குது. அந்த கையிலயும் ஒன்றும் இல்லை. குரங்குக்கு பயங்கர கோபம் வந்துடுச்சு. ரெண்டு கடலையை வச்சுட்டு தான் இவ்வளோ வேகமாக கூப்பிட்டியாமா அப்படின்னு கோபத்தில் அவங்க முகத்திலே ஒரு குத்து விட்டுருக்கு. எவ்வளோ நேரம் தான் வெறும் கையிலே குரங்கு தேடிட்டு இருக்கோம். கடைசியில குரங்கு கிட்ட சமத்திய வாங்கிட்டு தான் வந்திருக்கிறாங்க. அடுத்தது இந்த வீடியோல பாக்குற இந்த லேடிக்கும் சேட்டை கொஞ்சம் அதிகம் தான். இந்த ஆடு அது பாட்டுக்கு அமைதியா நின்று மேய்ஞ்சிட்டு நிக்குது. அதுகிட்ட போய் என்னென்னவோ பேசி தொந்தரவு பண்ணி வம்பிழுத்துருக்குறாங்க. பெரிய ஆடு வம்பிழுத்தா சும்மா விடுமா, வேகமா அவங்கள துரத்த ஆரம்பிச்சிருக்கு. ஆட்டோட வேகத்துக்கு அவங்களால ஓடவும் முடியல. வேகமா போய் மோதி கீழே தள்ளி விட்டுருக்கு. இது இந்த லேடிக்கு தேவையில்லாத வேலை தானே. சும்மா இருக்கிற விலங்குகளை கோபப்படுத்தி பார்க்கணும் அப்படின்னு நினைச்சா கடைசியில அது நமக்கே விபரீதமாயிரும். அடுத்ததா இங்க இந்த வீட்டுல ஒரு டாகும் ஒரு பூனையும் இருக்குது. ரெண்டையுமே ரொம்ப செல்லமா வளர்க்குறாங்க. இந்த ரெண்டும் தூங்குறதுக்கு வசதியா ரெண்டு மெத்தை ரெடி பண்ணிருக்காங்க. டாக் நல்லா நீட்டி நிமிந்து படுக்கிறதுக்கு வசதியா அதுக்கு கொஞ்சம் பெரிய மெத்தை, பூனை கொஞ்சம் சின்ன உருவம் தானே, அதனால அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு மெத்தை ரெடி பண்ணிருக்காங்க. ஆனா இந்த பூனை எப்பவும் அதோட மெத்தையில தூங்குறது இல்ல. இந்த நாயை தொந்தரவு பண்ணி அதை எழுப்பி விட்டுட்டு இந்த நாயோட மெத்தையில தான் தூங்குது. இந்த டாகுக்கு வேற வழியே இல்ல. இந்த பூனை பக்கத்துல வந்ததும் அதுவே எந்திரிச்சு இடம் கொடுத்துருக்கு. இந்த நாய் வீட்டுக்கு புதுசு, பூனை ஏற்கனவே இந்த வீட்டுல இருக்குது, சீனியர் அதுதான். அதனால எந்திரிச்சு இடம் கொடுக்காம இருந்தா பூனை கிட்ட அடி வாங்க வேண்டியதுதான். இதுக்கு பயந்தே இந்த நாய் பூனையோட மெத்தையில வந்து படுத்திருக்கு. பூனைக்கு கொண்டாட்டம் தான், நல்லா உருண்டு உருண்டு படுக்கிறதுக்கு வசதியா இந்த பெரிய மெத்தையை வாங்கியிருக்கு. அடுத்தது இந்த வீடியோல பாக்குறது, அடிக்கடி சில பேர் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நம்ம கொஞ்சம் இடம் கொடுத்தா நம்ம தலை மேல ஏறி உட்காந்து நல்லா மிதி மிதின்னு மிதிப்பாங்க அப்படின்னு. அதுக்கு ஏத்த மாதிரி தான் இந்த வீடியோ இருக்குது. இந்த லேடி கொஞ்சம் இந்த குரங்குக்கு இடம் கொடுத்துட்டாங்க. எப்படி தலை மேல ஏறி உட்காந்து மிதி மிதின்னு மிதிக்குது பாருங்க. இப்ப இந்த குரங்கு எப்படி இறக்கி விடுறதுன்னு தெரியாம திணறிட்டு இருக்கிறாங்க. இறக்கி விடவும் முடியாது, அதுவா இறங்குனாதான் உண்டு. அடுத்தது இங்க இந்த வீடியோல கரடிகளை பார்த்துட்டு இருந்தவர் இந்த கரடிகள் சாப்பிட்றதுக்காக ஏதோ போட்டிருக்கிறாரு. அதை அந்த கரடியும் கேட்ச் பண்ணி சாப்பிடுது. சாப்பிட்றதுக்கு ஏதோ கொடுக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சதும் பக்கத்து கூண்டுல இருக்கிற கரடி ரெண்டு காலில் எந்திரிச்சு நின்று அவரை கூப்பிடுது. ஒரு மனுஷன் கூப்பிடுற மாதிரியே இந்த பக்கம் வாங்க இந்த பக்கம் வாங்க அப்படின்னு சைகையிலே கூப்பிடுது பாருங்க. நல்ல புத்திசாலித்தனமான கரடி தான். அடுத்ததான் இந்த வீட்டுக்காரருக்கு ஒரு வித்தியாசமான ஆசை வந்திருக்கு. எப்படியும் வீட்டுல சிங்கத்தை வளர்க்க முடியாது, அதனால நம்ம டாகுக்கே சிங்கத்துக்கான ஒரு டோப்பா முடிய வாங்கி போட்டு ரசிச்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சிருக்கிறாரு. இந்த டாகோட உடம்பு கொழு கொழுன்னு இருக்கிறதுனால திடீர்னு பார்க்கும்போது குட்டி சிங்கமே நிக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனாலும் சிங்கத்துக்கும் நாய்க்கும் நிறைய வித்தியாசம் இருக்குல்ல. முடிய வச்சு வேணா ஏமாத்திக்கலாம். ஆனா அந்த டாக் திரும்பி பார்த்த உடனே சாயம் வெளுத்து போயிருது.
இருந்தாலும் அவருக்கு ஒரு வித்தியாசமான ஆசை தான், நம்ம வீட்டில் ஒரு சிங்கம் இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு கற்பனை பண்ணி பார்த்துருக்கிறாரு. அடுத்ததான் இந்த வீடியோல ரெண்டு நாய்க்குட்டிகள் புரண்டு புரண்டு சண்டை போடுறது தான் பாக்குறோம். இதை நம்ம தான் பாக்குறோம் அப்படின்னு பார்த்தா அந்த கோழி பண்ணையில இருக்கிற மொத்த கோழிகளும் வந்து நின்று வேடிக்கை பார்க்குது. இந்த கோழிகள் அது பாட்டுக்கு மேய வேண்டியது தானே, எல்லா வேலையையும் நிறுத்திட்டு எப்படி சுத்தி நிக்குது பாருங்க. ஒருவேளை சண்டையை எப்படி விலக்கி விடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்குதோ என்னவோ. யாரும் பார்க்காம இருந்தா கூட இந்த நாய்க்குட்டிகள் எப்பவோ சண்டையை நிறுத்தி இருக்கும். இத்தனை கோழிகள் சுத்தி நின்று பாக்குறதுனாலே சண்டை இப்போதைக்கு முடியிற மாதிரி தெரியல. இந்த கோழிகள் இடத்த காலி பண்ணி கலைஞ்சிட்டா சண்டையும் சீக்கிரம் முடிஞ்சிரும். ரெண்டு பேர் சண்டை போட்டா மனுஷங்க தான் வேடிக்கை பார்ப்பாங்கன்னு பார்த்தா இங்க பாருங்க, கோழிகள் கூட நின்று வேடிக்கை பார்க்குது. அடுத்ததான் இந்த வீடியோல எலியை பார்த்ததும் பூனை துரத்துது. நிறைய நேரங்கள்ல எலி பூனை கிட்ட மாட்டிருது. ஆனா இங்க ஒரு புத்திசாலி எலியை பாக்குறோம், எப்படி பூனை கிட்ட இருந்து எஸ்கேப் ஆயிருக்கு பாருங்க. எங்க ஓடி ஒளிஞ்சாலும் பூனை கண்டுபிடிச்சிரும் அப்படிங்கிறது தெரிஞ்சு பூனையோட தலை மேல ஏறி உட்கார்ந்துருக்கு. இப்ப அந்த பூனைக்கு எலியோட வாசனை மட்டும் வந்துகிட்டே இருக்கு. ஆனா எலி எங்க இருக்குது அப்படிங்கிற விஷயம் தான் இன்னும் தெரியல. இது ஒரு குட்டி எலி நல்ல சொகுசா பூனை தலை மேல ஏறி உட்கார்ந்துருக்கு. தலையில இருக்கிற வரைக்கும் ஆபத்து இல்லை, எப்போ கீழே இறங்குறோமோ அப்பதானே பூனை துரத்தும். அடுத்தது இங்க இந்த வீடியோல சிம்பான்சிகள் இருக்கிற இடத்துக்கு ஒரு முள்ளப்பன்றி வந்திருக்கு. இந்த முள்ளம்பன்றியோட குணம் தெரியாம சிம்பான்சி பக்கத்துல போய் அதை தொட்டு பார்த்திருக்கு. முள்ளம்பன்றிக்கு நல்லாவே கோபம் வந்திருக்கு. கொஞ்சம் கூட பயப்படாம இந்த சிம்பான்சியை எப்படி துரத்துது பாருங்க. நல்ல வேளை பக்கத்துல மரம் இருந்ததுனால சிம்பான்சி மரத்துல ஏறி தப்பி இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பூனை ஒண்ணு ரொம்ப அழகா பெரிய கலர் மீனை தூக்கிட்டு போறதை தான் பாக்குறோம். ஆனா இது எல்லா நேரங்கள்லயும் வெற்றிகரமா நடக்கிறது இல்ல. சில நேரங்கள்ல மீன் பூனையை பிடிச்சிருது. எங்க இந்த வீடியோல தண்ணிக்குள்ள நிறைய மீன்கள் நீந்துறத இந்த பூனைக்குட்டி ரொம்ப ஆர்வமா பாக்குது. கலர் மீனா இருக்கிறதுனால எப்படியாவது அதை பிடிக்கணும் அப்படின்னு இந்த பூனைக்குட்டி முயற்சி பண்ணுது. ஆனா பின்னாடி நிக்கிற இன்னொரு பூனைக்குட்டிக்கு இது ரொம்ப ஆபத்தான விஷயம் அப்படின்னு தெரியறதுனால இந்த பூனைக்குட்டியை பிடிச்சு இழுக்குது. ஆனா இந்த பூனைக்குட்டி எதிர்பாராத நேரமா ரொம்ப ஆர்வமா மீனை பார்த்துட்டே இருக்கும்போது ஒரு பெரிய மீன் வந்து இந்த பூனைக்குட்டியை அப்படியே தூக்கி தண்ணிக்குள்ள கொண்டு போயிருக்கு. பூனை மீனை பிடிச்சிட்டு போறதை தான் பார்த்துருப்போம். ஆனா இங்க ஒரு பெரிய மீன் பூனையையே தூக்கி இருக்கு பாருங்க. இது தெரிஞ்சுதான் பக்கத்துல இருக்கிற பூனை இதை எப்படியாவது இழுத்து கொண்டு போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணுது. ஆனா அந்த பூனையோட ஆர்வத்தினால இது மீன் கிட்ட மாட்டிக்கிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக விலங்குகளோட வாழ்க்கையில நடக்கிற சுவாரஸ்யமான நம்ப முடியாத சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.